அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். இந்த பதிவில் ஜோதிட தகவல் தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ சோஷியல் மீடியாவில் பரவலாக பரவிட்டு இருக்க அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அபிஜித் நட்சத்திரமா அல்லது அபிஜித் முகூர்த்தமா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அபிஜித் நட்சத்திரம் என்பது முன்பு இருந்த காலத்தில், மகாபாரத காலத்தில் 28 நட்சத்திரங்களா நம்மளுடைய ராசி கட்டங்கள்ல இருந்துச்சு. அபிஜித் அப்படின்னாலே வெற்றியை கொடுக்கக்கூடிய, எல்லாத்துலேயுமே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், முழுக்க முழுக்க பாசிட்டிவான நட்சத்திரமா இருந்துச்சு. நம்ம குருஷேத்திர போறப்போ சகுனி வந்து சகாதேவன் கிட்ட போய் ஜோதிடம் பார்த்துட்டு வா, எந்த டைம்ல இந்த போரை தொடங்குனா நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. ஸோ சகாதேவன் வந்து பாண்டவர்கள்ல ஒருவராக இருந்தாலும் சிறந்த ஜோதிடரா திகழ்ந்தாரு. அவர் என்ன பண்ணாரு, எந்த பொய்யும் சொல்லக்கூடாது, நம்ம தொழிலுக்கு நேர்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகூர்த்தத்தை, ஒரு நட்சத்திர காலில் வரக்கூடிய முகூர்த்தத்தை குறிச்சு கொடுத்தாரு. அதுதான் அபிஜித் முகூர்த்தம். இந்த டைம்ல நீங்க போற தொடங்குனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, கிருஷ்ணருக்கு புரிஞ்சதுமே அந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறகுல ஒளிச்சு வச்சிடுறாரு. ஸோ நட்சத்திரம் என்பது எடுக்கப்பட்டது. 28ஆக இருந்த நட்சத்திரம் 27ஆக மாறிடுச்சு. மகாபாரத போர்ல கிருஷ்ணர் நிறைய இடங்கள்ல சூரியனை மறைச்சிருப்பாரு, டைமே மாத்திருப்பாரு. அதே மாதிரி தான் நட்சத்திரத்தையும் எடுத்துட்டாரு, அபிஜித் நட்சத்திரத்தையும் எடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா இந்த போரெல்லாம் முடிஞ்சு பாண்டவர்கள் ஜெயிச்ச அப்புறமா எல்லோரும் கேட்டாங்க, அபிஜித் நட்சத்திரத்தை வச்சிடுங்க கிருஷ்ணரே, எங்களுக்கு அது பயன்படும், எங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கும் அப்படின்னாரு. ஆனா கிருஷ்ணர் சொன்ன ஒரு விஷயம், இதுக்கப்புறமா கலியுகம் வரப்போகுது. ஸோ கலியுகத்துல எல்லோரும் தீமையை தான் செய்ய போறாங்க. அப்போ இந்த அபிஜித் நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுல வெற்றியை கொடுத்துரும். ஸோ நான் வைக்க மாட்டேன் அப்படின்னுட்டாரு. ஸோ எல்லோருமே இன்னும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அப்போதான் கிருஷ்ணர் இதுக்கு ஒரு பரிகாரம் மாதிரி சொன்னாரு, எல்லா நாள்லையுமே அபிஜித் முகூர்த்தத்தை நான் அமைக்கிறேன், இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்தி எல்லோருமே அவங்களுக்கான நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டோம், நட்சத்திரங்களை நான் வைக்க மாட்டேன், அதற்கு பதிலாக முகூர்த்தத்தை வைக்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ எல்லா நாள்லையுமே அபிஜித் முகூர்த்தம் என்பது வருது. அது எப்போ வருது அப்போ நம்ம பார்த்தோம்னா, சூரிய உதயம் தொடங்கி 15 நாழிகை தாண்டும் பொழுது அபிஜித் நட்சத்திரம் வரும். ஒரு நாழிகை என்பது 24 மினிட்ஸ். அப்போ இன்னைக்கு சூரிய உதயம் ஆனது ஒரு 6:06க்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, ஃபார் அன் எக்ஸாம்பிள். அந்த சூரிய உதயத்துல இருந்து கணக்கு பண்ணி 15 நாழிகை கடந்த வர நேரத்தை தான் நம்ம அபிஜித் முகூர்த்த நேரமாக நம்ம பயன்படுத்திக்கிறோம். இது எத்தனை மணி நேரம் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு பர்டிகுலராக ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள இந்த அபிஜித் முகூர்த்தம் என்பது முடிஞ்சிடும்.
ஸோ இந்த அபிஜித் முகூர்த்தமானது 15 அப்படின்னு நீங்கள் 24 minutes into 15 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு 360 சம்திங் வரும். அதை நீங்கள் மறுபடியும் 60ஆல் டிவைட் பண்ணிங்களா, 1 ஹவராக நீங்கள் பிரித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலராக ஒரு டைம் சொல்லணும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா 11:45 to 12:15 or 11:30 to 12 அந்த மாதிரி டைமிங்குள்ளே இந்த அபிஜித் முகூர்த்தம் எல்லா நாள்லேயுமே வரும். எல்லா நாள்லேயுமே அபிஜித் முகூர்த்தமானது வரும். ஸோ இந்த முகூர்த்தமானது எதற்கு பயன்படுத்தலாம்னா எல்லா சுபகாரியங்களுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். எல்லா வளர்ச்சி கொடுக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த அபிஜித் நட்சத்திரமானது எங்கே இருந்ததுன்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். ஸோ இது எங்கே இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், அபிஜித் நட்சத்திரம் எங்கே இருந்தது அப்படின்ட்டு. அபிஜித் நட்சத்திரமானது மகர ராசியில உத்ராடம் 4ஆம் பாதம், திருவோணம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்திற்கு இடையே இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருந்தது. ஆனா கிருஷ்ணர் மகாபாரத காலத்தில் அதை எடுத்துட்டாரு, நட்சத்திரத்தை எடுத்துட்டு நம்மளுக்கு முகூர்த்தமா கொடுத்துட்டாரு. இந்த அபிஜித் முகூர்த்தமானது ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் தொடங்கி 15 நாழிகை தாண்டி வரக்கூடிய முகூர்த்தமானது அபிஜித் முகூர்த்தமாக அமையுது. ஸோ ஒரு நாழிகையானது 24 மினிட்ஸ். அப்போ 24 into 15 divided by 60 இப்படின்னு நீங்கள் ஒரு கால்குலேஷனை போட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய டைம் என்னவாக இருக்கும்? 11:30 மார்னிங், பகல் பொழுதுல, இரவு பொழுது கிடையாது. அபிஜித் நட்சத்திரத்துக்கு இரவு பொழுது கிடையாது. பகல் பொழுதுல வரக்கூடிய முகூர்த்தத்தை மட்டும்தான் கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ பகல்ல வரக்கூடிய 11:30 to 11:45 to 12 இந்த பர்டிகுலர் டைம்குள்ள அபிஜித் நட்சத்திரமானது வந்துடும். டிபெண்ட்ஸ் ஆன் the sunrise. அன்னைக்கு சூரிய உதயம் எந்த நாழிகையில தொடங்குதோ அதுல இருந்து நம்ம கால்குலேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். 15 15 முகூர்த்தம் தாண்டி, அதாவது 15 நாழிகை தாண்டி. ஸோ இது உங்களுக்கு புரியும்னு நான் நம்புகிறேன். இந்த கால்குலேஷன் போட்டு பாருங்க. ஸோ எல்லா சுப முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அபிஜித் நட்சத்திரத்தில் முகூர்த்தத்தில் செய்யலாம். ஆனால் செய்யக்கூடாத ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உபநயமும் சௌலகர்ணமும் பண்ணக்கூடாது. உபநயம்னா உங்களுக்கு தெரியும். சௌலகர்ணம் சொல்லும் பொழுது குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறது அல்லது நம்மளுக்கு செஞ்சுக்கிறது, இந்த மாதிரி முடி சார்ந்த எந்த விஷயங்களுமே அபிஜித் நட்சத்திரத்து முகூர்த்தத்துல, நட்சத்திரம் எடுத்துடணும், முகூர்த்தம் தான் போடணும். ஸோ அபிஜித் முகூர்த்தத்துல கண்டிப்பா செய்யவே கூடாது இந்த ரெண்டு விஷயங்களும். ஏன்னா இது முழுக்க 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 சுபத்துவமான நட்சத்திரமா இருந்தது, இப்போ முகூர்த்தமா மாறிடுச்சு. ஸோ இந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம கடந்து தான் போயிட்டு இருக்கோம். இதற்குன்னு தனியான நட்சத்திரம்னு நீங்க தனியான வெயிட் பண்ண வேணாம். ஒவ்வொரு நாள்ல வரக்கூடிய இந்த முகூர்த்தத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம் உங்க வாழ்க்கையில. எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான், கடவுளே அமைச்சு கொடுத்த நாள் அது. ஸோ எதுவுமே வந்து கெட்டதும் கிடையாது, தீயதும் கிடையாது. அதுல வர முகூர்த்தத்தையும் ஓரையும் நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எல்லா சிறப்புகளும் இருக்கும். ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புறேன். Thank you so much.